இன்றைக்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற kitchen tips தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து மேட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாரத்துக்கு நம்ம சில பேர் வந்து வாரம் சேர்த்து அப்படியே துவைப்பாங்க, சில பேர் அன்னன்னைக்கு இதை துவைச்சிருவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் துவைப்பேங்க. நான் வந்து ஒரு பெரிய டப்பு மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு உப்பு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி உப்பு நான் போட்டுட்டு கொஞ்சமாக இது கூட வந்து கொஞ்சமாக கல் உப்பும் போட்டுக்கிட்டேன். அந்த பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு இது கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து வினிகர் போட்டுக்கிட்டேங்க. வினிகர் போட்ட அப்புறமா பார்த்திங்கன்னா கையில் நல்லா ஷஃப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நரம் உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. அதில் வந்து நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சாவே போதும். ஒத்த கையிலேயே நம்ம துவைச்சிடலாங்க. அவ்வளோ நல்லா அழுக்கு போகும். இதுக்கு வந்து ரெண்டு கை வந்து யூஸ் பண்ணணுமே கிடையாது. சும்மா ஒரு தேய் தேய் தேய்ச்சாவே போதும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் கல்லில் தேய்க்கிறது வெறும் வந்து மேட்டு வந்து கையில் சும்மா ஒரு நசுக்கு நசுக்குனாவே உங்களுக்கு அழுக்கு வந்து அவ்வளோ நல்லா போகும். ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடி அந்த பக்கம் ரெண்டு அடித்தாவே போதும். உங்களுக்கு வந்து அழுக்குன்னு அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராதுங்க. இது வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அடுத்தது மேட்டு, அதேமாதிரி அதுக்கு அடுத்தது நான் சேர்த்து வச்சது மொத்தமாக ஊறினது தண்ணி அழுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அலசி போட்டுட்டோம்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல ஒரு ஸ்மெல்லும் வருங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பாக இருந்தாலும் பச்சை பயிராக இருந்தாலும் எது இருந்தாலும் சரிங்க, நம்ம வந்து முன்ன நாள் சமைக்க போகிறோன்னா இன்றைக்கே எடுத்து வச்சு பார்த்திங்கன்னா டப்பாவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ வண்டு வரும்னு. அது சமைக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பருப்பு எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா வண்டு எல்லாமே வந்து செத்து மேலே வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் தண்ணியிலே உங்களுக்கு மிதக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் நீங்கள் சமைக்கிற டைமில் பருப்பு வந்து அவ்வளோ நல்லா ஈஸியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பூண்டும் இஞ்சியும் நம்ம நோ அரைக்கிற டைமில் வந்து கொஞ்சமாக கிடைக்கும். அந்த டைமில் கிடச்சி கொஞ்சமாக கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்குறதோட கொஞ்சம் கம்மியாக இருக்க டைமில் நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் நிறையவே கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி இஞ்சி எடுத்துக்கலாங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பல்லுக்கு வந்து தோல் எடுக்காதீங்க. மின்பாகம் பின்பாகம் அதை எடுத்துகிட்டு மற்றதில் அரைங்க. அரைச்சிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு அதை அப்புறமா பாருங்கள், நிறைய கொஞ்சம் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.